சிவம் அப்படின்றதோட முழு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சி என்பது அறிவு, வ என்பது மனது, இம் என்பது மாயை. அறிவை கொண்டு மனதில் இருக்கும் மாயையை விளக்கினால் நமக்குள் இருக்கும் சிவம் வெளிப்படும். சிவம் என்பது மகா மந்திரம். சிவம் என்பதுக்குள் அனைத்துமே அடங்கும். அவரே முழுமுதற் கடவுள். ஆதி அந்தமில்லா அரும்பெரும் ஜோதியானவர். முக்காலத்திலும் நிலையான தெய்வமாக இருப்பதால் சதாசிவன் என்றும், நடனத்தின் இருப்பிடம் என்பதால் நடராஜர் என்றும், அனைத்து தெய்வங்களுக்கும் தலைவன் என்பதால் மகாதேவன் என்றும், கங்கையை தலையில் சுமந்ததால் கங்காதரன் என்றும், ஜெகத்திற்கே ஈசன் என்பதால் ஜெகதீஸ்வரன் என்றும், இன்னும் எத்தனை எத்தனையோ நாமங்களுக்கு உரியவர் சிவபெருமான். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல் என்ற ஐந்து தொழில்களையும் செய்பவர் பரம்பொருள். அன்பே சிவம். இதுவே சிவசக்தியின் ஐக்கிய வடிவம்.